எந்த கடவுளா இருந்தாலும் அது மோடிக்கு கீழே தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தங்களுடைய வேட்பாளர்களை தயார் பண்ணி வைத்து விட்டாரோ என்கிற சந்தேகம் தான் இன்னைக்கு எழுந்திருக்கு. அப்போ
ମୋଦିଙ୍କୁ ଦେଖିବା ପାଇଁ ଲକ୍ଷାଧିକ ଲୋକ ଆସିଛନ୍ତି। ମୋଦିଙ୍କର ଭକ୍ତ ଜଗନ୍ନାଥ, ଆଉ ଆମେ ସବୁ ହେଉଛୁ ମୋଦିଙ୍କ ପରିବାରଜନ।
அப்படிப்பட்ட ஜெகநாதரே வந்து மோடியோட பக்தர் தான், நாங்கெல்லாம் மோடியோட குடும்பம், நாங்க எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக டிவி சேனல்ல பேட்டி கொடுக்கிறாரு பாஜக வேட்பாளர். இது மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. நவீன் பட்நாயக் அவர்கள்
ଏଇ ଯୋଉ ଅଦ୍ଭୁତ ଦୃଶ୍ୟ, ମୁଁ ତ ମୋର ଇମୋସନ କଣ୍ଟ୍ରୋଲ କରିପାରୁନି, ଆଉ ମତେ ଲାଗୁଛି ଏ ସବୁ ଓଡ଼ିଆଙ୍କ ପାଇଁ ଆଜି ଗୋଟେ ବହୁତ ବିଶେଷ ଦିନ।
அந்த சாவி என்பது தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு முன்தினம் பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தை ஈடுபடுறாரு. தமிழ்நாடுன்னு எதை சொல்றாரு அப்படின்னா, VK Pandian அப்படின்ற ஒரு அதிகாரி, தமிழ்நாட்டு அதிகாரி, அவரை மையப்படுத்தி சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு பிரதமர் மோடியவே அம்பலப்படுத்தும் விதமாக ஒரு ஓட்டு போடுவதற்கே ஒரு 3-4 செகண்டுகள் வந்து ஆகும். அப்ப மிக பொறுமையாக இந்த 8 ஓட்டுகளை பதிவிட்டிருக்கிறாரு, அதை வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாரு அந்த சிறுவன்.
ஆமா.
அப்ப இந்த சிறுவன் ஓட்டு போட்டது அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும். பாஜகவிற்கு ஆதரவாக ஓட்டு போட சொல்லக்கூடிய வேலையில ஈடுபட்டாங்க. அப்படி ஓட்டு போட வேலையில ஈடுபடும் போதுதான் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பூத்து கூட விடல, எல்லா பூத்துக்குமே சென்று தன்னுடைய தொகுதியில் மிரட்டப்படக்கூடிய அந்த வாக்காளர்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்தாரு. அப்போ தன்னுடைய அமைச்சர் PTR அவர்கள் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு வலைத்தளம்.
ம், ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய அதாவது ஃபார்ம் 17C டேட்டாவை பொறுத்த வரைக்கும் 543 ஸ்கேன் பண்ண பக்கங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கு, இருந்துகிட்டே பப்ளிஷ் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்டாவே இருக்கு, ஆனால் இருந்து கொண்டே அவர்கள் வெளியிட மாட்டாங்க. அப்ப அது வரைக்கும் விடுமுறை இருக்கு.
ம்.
ஆனாலும் கோர்ட் நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாயந்தரம் 4 மணிக்கு இந்த வழக்கை அவசர அவசரமாக கையில் எடுக்கிறாரு chandrachud. கையில எடுத்த உடனேயே வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதில் கேட்கிறாரு. ஒரு தேர்தல் வந்து முடிஞ்சு அப்படின்னா ஃபார்ம் 17C 24 மணி நேரத்துல வெளியிடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடகவியலாளர் திரு yasir அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
குறிப்பா இந்தியா முழுக்க தேர்தல் சூடு பிடிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு சதவீத விஷயத்துல பல்வேறு குளறுபடி நடப்பதாக பல்வேறு தகவல் வெளியாகியுள்ளன. அதே மாதிரி 70C விஷயமும் இதுவரைக்கும் இணையதளத்துல வெளியிடாம இருக்காங்க தேர்தல் ஆணையம். இதை எப்படி பாக்குறீங்க? இதை உச்சநீதிமன்ற தலையீட்டை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக, அதாவது முதற்கட்ட தேர்தல் என்பது ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்துச்சு. அந்த முதற்கட்ட தேர்தலுக்கே 11 நாட்கள் கழித்து தான் வாக்கு சதவீதத்தை வெளியிட்டாங்க. வாக்கு சதவீதத்தை மட்டும்தான் வெளியிடுறாங்களே தவிர மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளோ, ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றத பூத்து வாரியாக எப்பயுமே தேர்தல் முடிஞ்சோடனே 24 மணி நேரம் அல்லது அதுக்கு அடுத்த நாளுக்குள்ள வந்து தேர்தல் ஆணையம் வெளியிடுவாங்க. ஆனா இந்த முறை வந்து வெறும் வாக்கு சதவீதத்தை மட்டும் வெளியிடும் போதே ஆரம்பத்தில இருந்தே நம்ம மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பணும். அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீதத்தை கூட்டுவதன் அடிப்படையில கிட்டத்தட்ட 1,07,00,000 வாக்குகள் கூடியிருக்கு. அதாவது தேர்தல் கூடியிருக்குன்னு எப்படி சொல்றோம்னா, தேர்தல் நடந்த அன்றைக்கு இரவு தேர்தல் ஆணையம் ஒரு வாக்கு சதவீதத்தை சொல்லுது. அதற்கு பின்பு ஒரு 11 நாள் 10 நாள் கழித்து வேறு ஒரு வாக்கு சதவீதத்தை சொல்றாங்க. அப்ப அந்த கூடுன வாக்கு சதவீதத்தை வச்சு இந்த 1,07,00,000 அப்படின்ற கால்குலேஷன் வந்து போட்டுக்கிறாங்க டைம்ஸ் ஆஃப் குரூப் அப்படின்ற ஒரு செய்தி நிறுவனம். அப்ப இதை நாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. அதுலயுமே அந்த டேட்டாவை பார்க்கும்போது இதுல பாஜகவுக்கும் சம்பந்தம் இருக்குமோ அப்படின்ற ஐயமும் ஏற்படுது. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல தேர்தல் நடந்துச்சு. தேர்தல் நடக்கும் போதே தமிழிசை ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், அதே போல வினோத் செல்வம், இந்த மூவருமே என்ன சொன்னாங்க, எங்களுடைய தொகுதியில 1,00,000 வாக்குகள் காணாம போயிருச்சு, 1,00,000 வாக்குகளை நீக்கிட்டாங்க, அது எங்களுடைய ஆதரவாளர்களா பார்த்து நீக்கிட்டாங்க, தேர்தல் ஆணையத்தோட திமுக கூட்டணி வச்சு இப்படி சதி பண்ணிருக்கிறாங்க, சர்வாதிகாரம் பண்றாங்க அப்படின்ற வார்த்தைகளை எல்லாம் ஸ்டேட்மெண்ட்டை எல்லாம் விட்டாங்க. அண்ணாமலைக்காக கோயம்புத்தூர்ல ஒரு 10 பேர் சேர்ந்து ஓட்டு போட்ட கையோட சேர்ந்து போராட்டம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப 1,00,000 வாக்குகளுக்கே அவ்வளவு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தேசிய மீடியாக்கள் வரையும் செய்திகளை பரப்பிய அண்ணாமலை இன்னைக்கு 1,07,00,000 வாக்குகள் கூடியிருக்கே, ஏன் வாயவே திறக்கவே இல்லை?
ஆமா.
தமிழிசை ஏன் வாயவே திறக்கவே இல்லை? வினோத் செல்வம் ஏன் வாயை திறக்கவே இல்லை? அப்ப பாஜகவுடைய மௌனம் தான் இதுல மிகப்பெரிய சாட்சியாக மாறுது, அவங்களுக்கு கூட்டு இருக்கு அப்படின்றத. எல்லா எதிர்கட்சிகளும் பாருங்களேன், அதாவது முதற்கட்ட தேர்தல் முடிந்து 11 நாட்கள் கழித்து வாக்கு சதவீதத்தை வெளியிடுறாங்க. அந்த வாக்கு சதவீதமும் 6% வந்து கூடுது. அதே போல வாக்கு எண்ணிக்கை வந்து காமிக்கவே இல்லை. அதே போல வந்து ஃபார்ம் 17C டேட்டாவையும் தன்னோட வெப்சைட்ல வெளியிடல. இது எல்லாத்தையுமே எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க. ஆனா ஒரு இடத்தில் கூட பாஜக இதை பற்றி ஏன் கேள்வி எழுப்பவே இல்லை? அவர்களும் தேர்தல் களத்துல இருக்கதானே செய்யறாங்க.
ஒருவேளை தேர்தல் ஆணையம் எதிர்கட்சியின் பக்கம் சாய்ந்து கொண்டு இவங்க வந்து வாக்கு சதவீதத்தை கூட்டுறாங்க, இப்படி கூட்டுவதன் மூலமாக எங்களுக்கு நிறைய தொகுதிகள்ல மாறுதல் வந்துடுமோ என்ற அச்சம் வருகிறது அப்படின்றத ஒரு கட்சி, ஒரு ஆளுங்கட்சி வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஏன் கூட்டுறீங்க, ஏன் இன்னும் வெளியிட மாட்டீங்கன்றதை கேட்டிருக்க வேண்டும்.
ம்.
அப்பதான் தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படுது அப்படின்னு அர்த்தம். எல்லா கட்சிகளுக்கும் கேள்வி வந்தாதான் தேர்தல் ஆணையம் தனித்து இருக்கு, தனித்து செயல்படுதுன்னு அர்த்தம். ஆனா ஆளுங்கட்சி மட்டும் எந்த ஒரு குறையுமே சொல்ல மாட்டேங்குது, மாறாக தேர்தல் ஆணையத்தை புகழ்றாங்க. அப்போ இதுல இருந்தே பாஜகவுடைய அமைதியிலிருந்தே தேர்தல் ஆணையம் பாஜகவும் கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு இப்படியான செயல்களை அப்படின்னு சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம நீங்க வந்து அந்த தொகுதிகள் வந்து 327 தொகுதி, அதாவது 4 கட்ட தேர்தலை மையமாக வச்சுதான் அந்த டேட்டா வெளியாயிருக்கு. இப்ப 327 தொகுதியில வந்து ஒரு தொகுதிக்கு 28,000 வாக்கள் கூடியிருக்கு அப்படின்றாங்க. அப்ப தொகுதிக்கு 28,000 வாக்கள் அப்படின்னு சொல்லி சராசரி பண்ணுவதை காட்டிலும் எந்தெந்த மாநிலங்களில் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ம்.
உதாரணமா ஆந்திரா எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க ஒவ்வொரு தொகுதிக்குமே 68,000 வாக்குகள் கூடி பண்ணி ரெண்டாவது வந்தவர் முதலிடத்துக்கு போவதற்கான வாய்ப்புகளை பிளே பண்ணிருமோன்ற சந்தேகம் இன்னைக்கு எழுந்திருக்கு. இந்த சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ண வேண்டிய கடமை என்பது தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஆனா அந்த தேர்தல் ஆணையம் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுதா அப்படின்னு கேட்டா இல்ல. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் பூனம் அகர்வால் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு RTI தகவல் தாக்கல் பண்றாரு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
ம். ம்.
அதுல என்ன கேட்கிறாருன்னா, பேஸ் 1 பேஸ் 2 ரெண்டு தேர்தலுக்கும் ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கையை எனக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதாவது இப்ப நடந்த தேர்தலுக்கு கேட்கல, கிட்டத்தட்ட ஏப்ரல் 19, 25 ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கையை தான் கேட்கிறாரு.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுச்சு தெரியுமா?
ம். ம்.
எங்களிடம் அந்த டேட்டாவே இல்லை அப்படின்னு சொல்லி. மாநில தேர்தல் ஆணையத்திட்ட தான் அந்த டேட்டா, மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையும் இருக்கு அப்படின்றாங்க.
ஓ!
அப்ப நான் என்ன கேட்கிறேன், மாநில தேர்தல் ஆணையத்திட்ட தான் அந்த டேட்டாக்கள் இருக்கு அப்படின்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்? மாநில தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவையுமே வாங்கி கலெக்ட் பண்ணி அதை ஒப்பிட்டு சரிபார்த்து அதன் பின்புதான் இந்த வாக்கு சதவீதத்தை வெளியிடணும். ஆனா இவங்க வாக்கு சதவீதத்தை முன்னிட்டு மாநில தேர்தல் ஆணையத்திட்ட தான் இருக்கு, எங்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை ஓட்டுப்பட்டவருடைய வாக்காளருடைய எண்ணிக்கையுமே தெரியாம எப்படி வாக்கு சதவீதத்தை கால்குலேட் பண்ணாங்க?
ம். ம்.
அப்போ மாநில தேர்தல் ஆணையத்துல இருக்கும் அப்படி இருக்கட்டும் சொல்லி விட்டுறதுக்காக எதற்கு 3 தேர்தல் ஆணையர்களை இங்க நம்ம நாட்டுல வந்து நியமனம் பண்றோம்? அப்ப இந்த கேள்விக்கு இருக்கா உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு எடுக்குது. ஏன் இந்த 1,07,00,000 என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது அப்படின்னா, நீங்க நல்லா கவனிக்கணும்.
ம்.
இந்த 1,07,00,000ன்றது இப்பதான் நம்மளுக்கு தெரிய வருது. ஆனா வாக்கு எண்ணிக்கை காமிக்க மாட்டாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்றதாண்டிதான் ADR அமைப்பு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு சொல்லுது.
ம்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சஞ்சீவ் கண்ணா அப்படின்ற நீதிபதி, EVM வழக்கை விசாரிச்ச நீதிபதி தான் விசாரிப்பதாக இருந்துச்சு.
ம். ம். ஆமா.
அதுவும் ஒகேஷன் பெஞ்ச் தான். லீவுல வந்து மே 22ஆம் தேதி 24ஆம் தேதி இந்த இதை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி தான் இருந்தாங்க. ஆனா இந்த டேட்டா 1 கோடி வாக்குகள் கூடி இருக்கின்ற டேட்டா வெளியான உடனே பாத்தீங்கன்னா பிரசாந்த் பூஷன் அவர்கள் தலைமை நீதிபதியிட்ட போய் முறையிட்ட உடனேயே தலைமை நீதிபதி அவர்கள் நல்லா கவனிங்க, கோர்ட் நேரம் முடிஞ்சிருச்சு. மே 17ஆம் தேதியோட உச்ச நீதிமன்றத்திற்கு விடுமுறை முடிகிறது.
ஓ.
அதுல 18ஆம் தேதியிலிருந்து கோடை விடுமுறை ஆரம்பிக்குது. அப்ப அது வரைக்கும் விடுமுறை இருக்கு.
ம்.
ஆனாலும் கோர்ட் நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாயந்தரம் 4 மணிக்கு இந்த வழக்கை அவசர அவசரமாக கையில் எடுக்கிறாரு chandrachud அவர்கள். கையில எடுத்த உடனேயே வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதில் கேட்கிறாரு.
ஓ.
ஒரு தேர்தல் வந்து முடிஞ்சு அப்படின்னா ஃபார்ம் 17C 24 மணி நேரத்துல வெளியிடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இல்ல, எங்களுக்கு எல்லா இடத்துலயும் வர வேண்டியது இருக்கு, எல்லா தரவுகளும் வந்த பிறகுதான் நாங்க வந்து அதை ஒப்பிட்டு பார்த்து எதுவும் மிஸ்மேட்ச் ஆகாம இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லி chandrachud அவர்கள்ட்ட அந்த தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர் வந்து ஒரு வாதத்தை வைக்கும் போது, அதுதான் ஆப் இருக்குல்ல, எல்லாமே ஆப்ல தானே இன்னைக்கு வந்து பதிவேற்றம் பண்றீங்க, அப்ப ஆப் மூலியமாக ஒரே நாள்ல உங்களால பண்ண முடியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல டைம் ஆகும் அப்படின்றாங்க.
ஓ. ம்.
அப்ப டைம் ஆகும்னா சரி இன்னொரு ஒரு நாள் கூடுதலாகுமா, அப்ப 48 மணி நேரத்துக்குள்ள ஃபார்ம் 17C டேட்டாவை நீங்க வெளியிடணும், இதற்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இன்னொரு வழக்கறிஞர், தேர்தல் ஆணையத்தோட இன்னொரு வழக்கறிஞர் என்ன தெரியுமா சொல்றாரு, அது என்ன பிரசாந்த் பூஷன் கொண்டு வர மனுவுக்கு மட்டும் சிறப்பு சலுகை கொடுக்குறீங்களா, அவருக்கு மட்டும் உடனே எடுத்து அவசர வழக்கை விசாரிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, பொய்யான குற்றச்சாட்டை தப்பான குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, நாங்க வந்து யார் இந்த மனுவை கொண்டு வராங்கலாம் பார்க்க மாட்டோம், அது கோர்ட்டை தலையிடணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தலையிடுவோம், அப்படிப்பட்ட விஷயத்த நாங்க பார்க்கணுமே தவிர ஏன் விடிய விடிய விசாரணை தேவைப்பட்டா கூட இரவு முழுவதும் நாங்க வந்து கோர்ட்டை வந்து வச்சு இதை விசாரிக்க கூட செய்வோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு.
ஓகே. ம். ஓகே.
7 நாள் டைம் கொடுக்குறேன், அந்த 7 நாள்ல நீங்க ஏன் இதை வந்து வெளியிடவில்லை அப்படின்ற காரணத்தை நீங்க சொல்லணும் அப்படின்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, தன்னுடைய அமைச்சர் PTR அவர்கள் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு வலைத்தளம்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய அதாவது ஃபார்ம் 17C டேட்டாவை பொறுத்த வரைக்கும் 543 ஸ்கேன் பண்ண பக்கங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கு, இருந்துகிட்டே பப்ளிஷ் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்டாவே இருக்கு, ஆனால் இருந்து கொண்டே அவர்கள் வெளியிட மாட்டாங்க. 2019 தேர்தலில் ஃபார்ம் 17C டேட்டாவை எல்லாம் வெப்சைட்ல ஏற்றி இருந்ததை எல்லாம் அவசர அவசரமாக தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நம்மளுடைய அமைச்சர் PTR அவர்கள் வைக்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், 2019 டேட்டாவை நாம 2019 அந்த தேர்தலை ஒப்பிட்டு கேட்டு விடுவோம் என்பதற்காகவே இதை தேர்தல் ஆணையம் செஞ்சிச்சா அப்படின்ற கேள்விக்குறிக்கு.
ஓகே.
இன்னொரு விஷயம் இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இன்னும் தபால் ஓட்டுகளை இதுல சேர்க்கவே இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையும் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ரெண்டு இருந்தா மட்டும்தான் வாக்கு சதவீதத்தை நம்மளால கால்குலேட் பண்ண முடியும். ஆனா வெறும் வாக்கு சதவீதத்தை மட்டும் நம்மளுக்கு சொல்றாங்க அப்படின்னா ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியாது. அப்ப தெரியாதுன்னு இருக்கும் போது இஷ்டத்துக்கு தேர்தல் ஆணையம் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை கூட்டிக்கிட்டே போலாம். ஆமா, இப்ப நாங்க தபால் வாக்குல சேர்த்திருக்கோம், இல்ல அங்க அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு மேல ஒரு சிலர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அதனால பூத்துல வந்து ஓட்டு கூடிருச்சு அப்படின்ற வாதங்களை எல்லாம் வச்சு இன்னும் வாக்கு சதவீதத்தை கூட்டக்கூடிய வேலையில தேர்தல் ஆணையம் ஈடுபடுமோ அப்படின்ற சந்தேகம் இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையத்திலிருந்து சந்தேகத்தை எல்லாம் போக்கும் விதமாக வெளிப்படையாக ஃபார்ம் 17C டேட்டாவை எல்லாம் நீங்கள் வெப்சைட்ல வெளியிட்டீங்க அப்படின்னா எப்படி SBI வந்து எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்தை வெளியிட்டு மொட்டையா வெளியிட்டாங்க, சீரியல் நம்பர் கூட இல்லாம. அப்ப கூட பொதுமக்களும் பத்திரிகையாளர்களும் அதை ஒப்பிட்டு பிஜேபி தான் இது மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்றத வெளியிட்டாங்கல்ல.
ஆமா
அது போன்று கூட இங்க இருக்கக்கூடிய மக்களும் பத்திரிகைகளும் ஊடகங்களும் இதை ஒப்பிட்டு பார்த்து நான் டேட்டாவை கால்குலேட் பண்ணி மக்களுக்கு சொல்லிடுவாங்க.
ஆமா.
அதை நீங்க ஏன் வெளியிட மாட்டீங்க, ஏன் உங்களை யார் வெளியிட தடுக்கிறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியா இருந்திருக்கு.
இல்ல, ஊபியில ஒரு சம்பவத்தை பார்த்திருப்பீங்க.
கேளுங்க.
8 ஓட்டு பிஜேபிக்கு போட்ட சிறுவன் வந்து ஒரு பெரிய வைரலாகி இப்ப அந்த பையனும் கைது செய்யப்பட்டிருக்கான். ஆனா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை இருந்தா தெரியவில்லை. இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த 1 கோடி ஓட்டு உயர்வுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த பையன் வந்து ஓட்டு போட்டது வந்து நேற்றைக்கு நடந்த 5ஆம் கட்ட தேர்தல் கிடையாது. இது வந்து 4ஆம் கட்ட தேர்தல், மே 13ஆம் தேதி நடந்த தேர்தலில் ஓட்டை தான் போட்டிருக்காப்புல. அப்ப 4ஆம் கட்ட தேர்தலில் உத்தேச ஒரு வாக்கு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் அன்றைக்கு இரவே வெளியிட்டிருக்கிறாங்க, மறுநாள் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த பையன் போட்ட அந்த 8 ஓட்டுமே அந்த வாக்கு சதவீதத்துல சேர்ந்துதான் வரும். இப்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு வீடியோ வெளியானதுனாலதான் அந்த சம்பவம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அப்ப இது வெறும் வீடியோ இல்லாம திரைமறைவுல இன்னும் எத்தனை சம்பவங்கள் நடைபெற்றுச்சு அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு எழுந்திருக்கு. இது போன்ற 8 8 ஓட்டுகளாக எத்தனை ஓட்டுகள் வாக்குச்சாவடியில பாஜகவின் சார்பாக போட்டிருக்கிறார்கள் அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா நேற்றைக்கு 5வது கட்டத்திலே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய ரேபரேலி தொகுதியிலே வந்து வாக்குச்சாவடிக்கு வந்த வாக்காளர்களை மிரட்டி பாஜகவிற்கு ஆதரவாக ஓட்டு போட சொல்லக்கூடிய வேலையில ஈடுபட்டாங்க. அப்படி ஓட்டு போட வேலையில ஈடுபடும் போதுதான் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பூத்து கூட விடல, எல்லா பூத்துக்குமே சென்று தன்னுடைய தொகுதியில் மிரட்டப்படக்கூடிய அந்த வாக்காளர்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்தாரு. அப்போ நீங்க அந்த பையன் ஓட்டு போட்டதை எப்படி ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாக்குச்சாவடிக்கு ஓட்டு போடுறதுக்காக மக்கள் வர்றாங்க. ஒரு 8 பேர் அந்த மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு ஸ்லிப்ப, பூத்து ஸ்லிப்ப அந்த பையன் வாங்குறாரு. 17 வயசு பையன், ஓட்டர் ஐடி கிடையாது. அப்ப அந்த வாக்குச்சாவடிக்குள்ள இவிஎம் மிஷினுக்கு அவ்வளவு எளிதாக நம்மளால போயிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா முடியாது. ஏன்னா ஓட்டர் ஐடி நம்ம காமிக்கணும், நம்ம கையில மை போடுவாங்க, நம்ம கையெழுத்து போடணும், அதன் பின்புதான் இவிஎம் மிஷின் பக்கத்துலேயே நம்மளை விடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வேறு நபர்களுடைய பூத்து ஸ்லிப்பை வாங்கிக்கிட்டு இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி அந்த பையன் இவிஎம் மிஷின் பக்கத்துல போயிட்டு ஒரு ஒரு ஓட்டாக போட்டிருக்கிறார். அதுவும் ஒரு ஓட்டு போட்டுக்கிட்டு நம்மளால வந்து 8 ஓட்டை டக்கு டக்குன்னு அமைக்கிற முடியாது. ஒரு ஓட்டு போடுவதற்கே ஒரு 3-4 செகண்டுகள் வந்து ஆகும். அப்ப மிக பொறுமையாக இந்த 8 ஓட்டுகளை பதிவிட்டிருக்கிறாரு, அதை வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாரு அந்த சிறுவன்.
ஆமா.
அப்ப இந்த சிறுவன் ஓட்டு போட்டது அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும். அங்க இருக்கக்கூடிய காவலில் இருந்த காவலர்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும். முதல்ல அந்த பூத் ஸ்லிப்பை வந்து அந்த வாக்காளர்கள்ட்ட இருந்து பறிச்சதே முதல் குற்றம்.
அந்த வாக்காளர்களை பறிச்சதை காவல்துறை தடுக்கல. அதன் பின்பு இவிஎம் மிஷினுக்கு ஓட்டு போட்டது ரெண்டாவது குற்றம். அதை வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க. அப்ப வீடியோ எடுத்து வெளியிடாமல் இத்தனை இருக்கு அப்படின்ற கேள்வி இருக்கேன்னா, நீங்க அந்த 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 வீடியோவை வெளியிடக்கூடிய அந்த சமாஜ்வாதியுடைய வேட்பாளர் அவர் இன்னும் 2 பூத்துகள்ல ஓபிசி சமூகத்தை ஓட்டு போட விடாமல் பாஜக தடுத்திருக்காங்க. டங்கான் அப்படின்ற ஒரு சமூகம், அந்த பேர் எனக்கு சரியா தெரியல, அந்த சமூக மக்களையும் ஒரு பூத்துல ஓட்டு போட விடாமல் பாஜக தடுத்திருக்கிறாங்க, மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போ உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா படிப்பறிவு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில பூந்தெல்லாம் எதுவும் பிரச்சனை பண்ணிட முடியாது, மிரட்ட முடியாது, பூ ஸ்லிப்பை வாங்கி இன்னொருத்தர் ஓட்டு போட முடியாது.
ம்.
ஆனா படிப்பறிவில இல்லாத ஊபி போன்ற மாநிலங்கள்ல பாஜக இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறது என்பதை அப்பட்டமாக வெளிப்படையாக காட்டக்கூடிய சம்பவம் தான் இந்த 17 வயசு சிறுவன் போய் 8 ஓட்டு போட்டது. இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா இதே போன்ற வீடியோக்கள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் வந்து மார்க் போல்ல வந்து டெஸ்ட் பண்ணோம், அதுல வந்து அதனால அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துச்சு. ஆனா இந்த பையனுக்கு அப்படி விளக்கம் கொடுக்க முடியுமா? 17 வயசு பையனை வந்து பூத் ஏஜென்ட்டா எந்த கட்சி நியமிக்கும்? எந்த கட்சியுமே நியமிக்காது. அப்ப பூத் ஏஜென்ட்டாக ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நபரை தான் கட்சிகள் நியமிக்குமே தவிர சின்ன பையனை வந்து உள்ளே விட மாட்டாங்கன்ற போது இது மார்க் போல் தான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தால விளக்கம் கொடுக்கவே முடியாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பையன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சான்னு கேட்டா அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. தேர்தல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும் என்ற கோரிக்கையை அகிலேஷ் யாதவ் வச்சிருக்காரு. எப்படி வச்சிருக்காரு அப்படின்னா, இது தப்புன்னு தேர்தல் ஆணையம் உணர்ந்தார்கள் என்றால் அவர்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள்.
ஆமா.
ஆனால் அப்படின்ற புள்ளி வச்சிட்டாரு. ராகுல் காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு, இப்படிலாம் அவர் செய்வது பாஜகவுடைய தோல்வி பயத்தை காமிக்குது, இது போன்ற தவறுகளை அதிகாரிகள் செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது, ஜனநாயகத்தை காப்பாற்றணும்.
ஆமா.
நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா 10 முறை யோசிச்சு இது போன்ற தவறுகளை செய்யக்கூடிய அளவுக்கு தண்டனை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு.
ஓ.
இப்ப தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கை எடுக்குமா அந்த அதிகாரிகள் மீது என்றால் சந்தேகம். ஏன்னா நேற்றைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா மேற்கு வங்கத்துல தேர்தல் ஆணையத்தை விதிமுறையை மீறி பாஜக சார்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கக்கூடிய வீடியோக்கள், எப்படி கர்நாடகால வீடியோக்கள் வெளியிட்டாங்க, ரொம்ப மோசமா சித்தரிச்சு, அதே போலவே திரிணாமுல் காங்கிரஸை மோசமா சித்தரிச்சு பாஜக ஐடி சார்பாக வீடியோக்கள் வெளியிடப்படுது.
ம்.
இது குறித்து தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆனா தேர்தல் ஆணையம் புகார் மீது நடவடிக்கை எடுக்கல. எப்படி எடுப்பாங்க? கர்நாடகா தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் அந்த வீடியோவே நீக்குங்கன்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு நோட்டீஸ் கொடுத்தவங்க தான் இவங்க. அந்த வீடியோவை இது வரைக்கும் நீக்கிறாங்களா என்னன்னு தெரியல, நீக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அப்ப திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி புகார் கொடுத்துமே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல. இந்த புகார் என்பது வழக்காக கொல்கத்தா நீதிமன்றத்திற்கு போகிறது. அங்க உயர் நீதிமன்ற நீதிபதி தேர்தல் ஆணையத்தை லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. ஏன்னா இவ்வளவு மோசமாக கேவலமாக வீடியோக்களை பதிவேற்றாங்க, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வியை நீதிபதி கேட்கிறாரு.
ம்.
நான் வந்து மறு உத்தரவு வரும் வரை, இந்த வழக்குல மறு உத்தரவு வரும் வரை டிஎம்சி குறித்து, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குறித்து இப்படி போன்ற அவதூறான வீடியோக்களை வெளியிடுவதற்கு பாஜகவிற்கு தடை போட்டிருக்கிறார் அந்த நீதிபதி. அப்ப அந்த தடையை யார் போட்டிருக்கணும்? தேர்தல் ஆணையம் போட்டிருக்கணும். தேர்தல் ஆணையம் போடல, கோர்ட்ல போய் நீதிமன்றத்துக்கு போன பிறகு வருது. அதே போல வாக்கு எண்ணிக்கை வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை கேட்கும் போது தேர்தல் ஆணையம் தான் அதை வெளியிடணும். ஆனா கோர்ட்டுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இன்னைக்கு chandrachud அவர்கள் வெளியிடணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடக்கூடிய சூழ்நிலை வருது. அப்ப தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேது. பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய விஷயத்தை தான் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 17 வயது சிறுவனுக்கு ஆதரவாக இருந்த அந்த தேர்தல் அதிகாரிகளை காப்பாற்றக்கூடிய வழியில தான் தேர்தல் ஆணையம் ஈடுபடுமே தவிர அவர்கள் மீது நடவடிக்கை ஒருபோதும் எடுக்காது.
ஓகே, முக்கியமா இறுதியா ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து பூரி ஜெகநாதர் கோயில் விஷயம் ஒரு இஷ்யூவாக மாறி இருக்கிறது. அது வந்து பூரி ஜெகநாதரே மோடிக்கு பக்தங்கிற மாதிரி பேசி அந்த பாஜக பிரமுகர் திரும்ப வாபஸ் ஆயிருக்கா, மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
துருவ் ராத்தே அவர்கள் தன்னுடைய வீடியோல மிக தெளிவா சொன்னாரு, இது பாஜக வந்து பழைய பாஜக மாதிரி இல்ல, இது மோடி பக்தர்களாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா மோடி கிருஷ்ணருடைய அவதாரம் என்பது, ராமருடைய அவதாரம் என்பது, மோடி எங்களுக்கு கடவுளை போன்றவர் அப்படின்றது, மோடி ஒரு நாயை நிப்பாட்டினா கூட அந்த நாய்க்கு கூட நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றது, இப்படியான பல்வேறு விஷயங்களை அம்பலப்படுத்தி தான் துருவ் ராத்தே அவர்கள் ஒரு வீடியோல மோடியை வணங்கக்கூடிய கூடாரமாக பாஜக மாறிவிட்டது, அது RSS சித்தாந்தத்திற்கு எதிராக செயல்பட துவங்கி விட்டது அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக போட்டு காமிச்சார். ராகுல் காந்தி அவர்களுமே இதை சொல்லி குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு, மோடியை வணங்கக்கூடிய கூடாரமாக பாஜக மாறிடுச்சு அப்படின்றது. இன்னைக்கு அதனுடைய வெளிப்பாடாக தான் பூரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளரான சம்பித் பத்ரா இவர் என்ன சொல்றாரு, ஒரு டிவி சேனல்ல வந்து ஜெகநாதர், அதாவது எப்படி உத்தரப்பிரதேசத்துல ராமர் என்பது ஒரு மிகப்பெரிய கடவுளாக பார்க்கிறார்களோ அதே போல ஒடிசால வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜெகநாதரை தான் வந்து பெரிய கடவுளா பார்ப்பாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில் எல்லாம் வந்து அந்த சிஎம்ஆ இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் திறந்து வச்சாரு. அப்படிப்பட்ட ஜெகநாதரே வந்து மோடியோட பக்தர் தான், நாங்கெல்லாம் மோடியோட குடும்பம், நாங்க எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக டிவி சேனல்ல பேட்டி கொடுக்கிறாரு பாஜக வேட்பாளர். இது மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. நவீன் பட்நாயக் அவர்கள் உடனடியாக, அது என்னங்க நீங்க ஒரு மனிதனோட போய் கடவுளை ஒப்பிடுறீங்க, கடவுள் மனிதனுக்கு கீழே உள்ளவன்னு சொல்ல வர்றீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்ட உடனே பாஜகவிற்கு பதற்றம் வந்துருச்சு. ஏன்னா இதே ஜெகநாதரை வச்சுதான் நவீன் பட்நாயக்கை தாக்கி பேசக்கூடிய வேலையில பிரதமர் மோடி ஈடுபட்டாரு. ஜெகநாதர் கோயிலுடைய சாவி என்பது முன்பு தொலைஞ்சிச்சு, அது ஒரு வழக்காகவே இருக்கு. அந்த சாவி என்பது தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு முன்தினம் பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தை ஈடுபடுறாரு. தமிழ்நாடுன்னு எதை சொல்றாரு அப்படின்னா, VK Pandian அப்படின்ற ஒரு அதிகாரி, தமிழ்நாட்டு அதிகாரி, அவரை மையப்படுத்தி சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு பிரதமர் மோடியவே அம்பலப்படுத்தும் விதமாக பாஜக வேட்பாளர் ஒருவரே கடவுள் என்ன கடவுள், அவரே மோடியோட கீழே தான் அப்படின்ற வெளிப்படையான சண்டை கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வந்துட்டு என் நாக்கு பிறண்டுருச்சு, நான் வந்து வாய் தவறி பேசிட்டேன் அப்படின்னு சொல்றது, ஏன்னா வாய் தவறி பேசக்கூடிய பேச்சாது.
ஏன்னா மிக தெளிவாக சொல்றாருங்க, இவர் வந்து ஜெகநாதர் வந்து மோடியோட பக்தர் சொல்லிட்டு நானும் மோடியின் குடும்பம்ன்றாரு. அப்போ ஒரு வேட்பாளர் இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி வாய் தவறி ஒரு டிவி சேனல்ல பேசிட முடியுமா? ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினா கூட ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், மோடி வந்து ஜெகநாதரோட பக்தர் அப்படின்னு சொல்வதற்கு பதிலா ஜெகநாதர் மோடியோட பக்தர் தெரியாம சொல்லிட்டு சொல்லலாம். டிவி சேனல்ல அப்படியே சொல்ல முடியும்? அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுவும் இந்த பிரச்சனை நவீன் பட்நாயக் எழுப்பிய பிறகுதான் மறுப்பு தெரிவிக்கிறாரு. உடனே நான் வந்து அதை வந்து அந்த ஸ்பாட்லயே டிவி சேனல்ல பேட்டி கொடுக்கும் போதே, இல்ல நான் தப்பா சொல்லிட்டேன், இதை திருத்திக்கங்க, இல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் சொல்ல வந்தது இது இல்ல இது அப்படின்னு சொல்லிட்டு அப்போதே உணர்ந்திருக்கணும்ல. அப்பெல்லாம் எதுவுமே சொல்லாம பிரச்சனை வந்தோடனே இன்னைக்கு இப்படி பேட்டி கொடுக்குறாரு. அப்ப பூரி தொகுதியில ஒடிசாவுல மிக பிரம்மாண்டமான ஒரு ரோட் ஷோவை பிரதமர் மோடி நடத்துறாரு. நடத்துற மறுநாளே மோடியை வசமாக மாட்டி விட்டுட்டாரு இந்த வேட்பாளர். இந்த பாஜகவுடைய இந்த சித்தாந்தம் என்பது இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருச்சு.
ஓகே
நீங்க ராமர் கோயிலுக்கு பூஜை செய்யும் போது காங்கிரஸ் கட்சி வரல, திறப்பு விழாக்கு வரல அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியை சனாதனத்துக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு எந்த கடவுளா இருந்தாலும் அது மோடிக்கு கீழே தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தங்களுடைய வேட்பாளர்களை தயார் பண்ணி வைத்து விட்டாரோ என்கிற சந்தேகம் தான் இன்னைக்கு எழுந்திருக்கு. அப்போ இவங்க ராமரை உயர்த்தி பிடிப்பதும் கிருஷ்ணரை உயர்த்தி பிடிப்பதும் கடவுள்களை உயர்த்தி பிடிப்பதும் எல்லாம் அரசியல் காரணங்களுக்காக தான். அரசியல் ஓட்டு என்று வரும்போது கடவுள் எல்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இவரிடம் இருப்பதுதான் இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மை. இது ஒடிசாவில் மட்டும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா ஒடிசாவில இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. பாஜக அங்க ஆளுங்கட்சியா வருவோம் அப்படின்னு சொல்லி மிதப்புல இருந்தாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய வேட்டு அதுக்கு வைக்கப்பட்டிருக்கு. இது ஒடிசாவை தாண்டி பிற மாநிலங்களில் பரவக்கூடிய வேலையில் இருப்பது இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட இதற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்டிருப்பதாக தகவல் வருது. அப்ப ஒவ்வொரு மாநிலத்திலுமே இது போன்ற செயல்களை பாஜகவை அம்பலப்படுத்தக்கூடிய இந்த செயல், அம்பலப்படுத்தி இந்த செயல் மூலமாக அப்ப இதை மிக பிரம்மாண்டமான பேசு பொருளாக மாற்ற வேண்டும். மீறி இருக்கக்கூடிய 6ஆம் கட்டம் 7ஆம் கட்ட தேர்தலில் பாஜகவை அம்பலப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பாஜகவுடைய வேட்பாளரை எடுத்து கொடுத்து விட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ஓகே, இது வந்து முன் எப்பொழுதும் இல்லாத விட 2024 தேர்தல் என்பது பல கோணங்களில் பல விமர்சனங்கள் ஆளுங்கட்சி மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் வைக்கப்படுகிறது. அதே போல் மோடி அவர்கள் மதம் சார்ந்து பேசக்கூடாது என்று பல வழக்குகள் தொடர்ந்து போதும் கூட அவர் தொடர்ந்து பேசி வருகிறார். அதுதான் இந்த பூரி ஜெகநாத விஷயத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. இதை இந்த மாதிரியான ஒரு கடுமையான விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.